ஸோ இந்த வருடத்தில் நிறைய கிரக பெயர்ச்சிகள் வந்து வந்திருக்கு. நிறைய பேருக்கு நன்மையை கொடுத்துருக்கும், நிறைய பேருக்கு ஒரு தீமை தரக்கூடிய வகையில் ஒரு
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஸோ இந்த தோஷங்கள் உங்களை விட்டு வெளியேறணும். ஸோ உங்களுடைய உணர்வில் அந்த ஒரு எனர்ஜி விட்டு வெளியேறணும் அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களை, அதாவது ரியாலிட்டியில் இருக்கிறத விட ரொம்ப அதிகமான கற்பனையால் நிறைய விஷயங்களை நீங்களே கிரியேட் பண்ணி, ஸோ உங்களுக்கு இந்த தோஷங்கள் கூட ரொம்ப உங்களுடைய மனசு எந்த அளவுக்கு கலக்கம் இல்லாமல் ஒரு தெளிவடைஞ்சிருக்குதோ அப்போது அந்த அளவுக்கு உங்களுடைய தேக ஆரோக்கியமும் இப்போ இருக்கிறது பத்தலை, இன்னும் நான் அதிகமாக வந்து மேலே போகணும், இன்னும் நிறைய விஷயங்கள் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்காத விஷயங்களை பற்றி நீங்கள் யோசிக்கிறதாலையும் நீங்கள் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படும் போது ஸோ இருக்கிற விஷயங்களையும் உங்களால் முருகர் கோவிலுக்கே போயிட்டு நீங்கள் இதற்கான வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை மேற்கொண்டாலும் சரி, ஆனால் ஒரு விஷயத்துக்கு அதெல்லாம் ஈடாகாது அப்படின்றத தகவலை முருகரே கொடுக்கும். ஸோ இனிமேல் அந்த டிப்ரெஷன்ஸ்லாம் நீங்கள் கேரி ஓவர் பண்ணக்கூடாது. அதாவது உங்களுடைய கிரகதோஷம் உங்களை அஃபெக்ட் பண்ணுதுன்னா அது நீங்கள் மைண்டை வந்து எப்போவுமே ஒரு நெகட்டிவ் பேட்டர்ன், ஒரு சோகத்திலேயே வச்சுட்ருக்கீங்க. ஸோ இது வரைக்கும் வாழ்க்கையில் ஃபெயிலியர், சோகம் இதையே பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு இதை தாண்டி உங்களுக்கு அதிசயமான நல்ல விஷயங்களும் நடக்கும். இதுக்கு வந்து Marudamalai முருகர்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
Taste Daily. Taste the Daily.
Aanmeega Glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sarah, tarot card reader and spiritual healer. So இந்த பதிவில் நாம் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச முருகர் சம்பந்தமான ஒரு ரீடிங் தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் என்ன ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம் அப்படின்ற போது, ஸோ இந்த வருடத்தில் நிறைய கிரக பெயர்ச்சிகள் வந்து வந்திருக்கு. நிறைய பேருக்கு நன்மையை கொடுத்துருக்கும், நிறைய பேருக்கு ஒரு தீமை தரக்கூடிய வகையில் ஒரு தோஷங்களாக கூட அமைஞ்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு உணர்வு கூட உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கலாம். ஸோ இந்த தோஷங்கள் உங்களை விட்டு வெளியேறணும், ஸோ உங்களுடைய உணர்வில் அந்த ஒரு எனர்ஜி விட்டு வெளியேறணும் அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், ஸோ இதனால் உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன, அட்வைஸ் என்ன அப்படின்றது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு முருகர் உங்கள் கிரகதோஷம் விலக என்ன மெசேஜ், அட்வைஸ், ஒரு கைடன்ஸ் தராரு அப்படின்றத முருகர் கார்டு மூலயமா நம்ம பார்க்கலாம். இது வந்து பைல் செலெக்ஷனில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து பைல் செலெக்ஷன் ஷோ அப் ஆகும். அந்த பைல் செலெக்ஷனில் மூணு பைல் இருக்கும். மூணு பைலில் நீங்கள் எந்த பைலை செலக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்றத கண்ணை மூடி ஒரு அமைதியான மனநிலைக்கு வந்துட்டு முருகரை மனசில் வேண்டிக்கிட்டு ஏதாவது ஒரு பைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பைலுக்குமான முருகர் மெசேஜ் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ உங்கள் பைலுக்கான முருகர் மெசேஜ் பார்த்து நீங்கள் உங்கள் பைலுக்கு என்ன கைடன்ஸ் வந்திருக்கு அப்படின்றத, முருகர் என்ன வழிகாட்டுதல் கொடுத்துருக்காரு அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக நம்மளோட மெசேஜ்குள்ளே போயிடலாம். பைல் நம்பர் ஒன், உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன உங்களுடைய கிரக தோஷம் விலகிறதுக்கு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, முதல்ல உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு கிரக தோஷம் இருந்தாலுமே அதற்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய மனநிலை சரியானதாக இருக்கணும். உங்கள் மனநிலை சரியாக இருந்தால், அதாவது உங்களுடைய மனது சரியாக இருந்தால் எந்த கிரக தோஷமும் உங்களை அஃபெக்ட் பண்ணாது. நீங்கள் அதிகமாக குழம்பிக்கிறதுனாலையும் அதிக அளவில் உங்களுடைய கற்பனை சக்தி அது ரொம்ப வளர்ந்து, அதாவது ரியாலிட்டியில் இருக்கிறத விட ரொம்ப அதிகமான கற்பனையால் நிறைய விஷயங்களை நீங்களே க்ரியேட் பண்ணி குழப்பிக்கிட்டு உங்களுடைய மனதை அமைதி இல்லாமல் ஒரு கலக்கமான நீர்நிலை மாதிரி நீங்கள் வச்சுக்கிறதுனால ஸோ உங்களுக்கு இந்த தோஷங்கள் கூட ரொம்ப பெருசாக தெரியும். அதாவது இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நார்மலான விஷயமா இருந்தாலும் அது ரொ அதவே நீங்கள் ரொம்ப பெருசாக்கிக்கிறதால ஸோ மேற்கொண்டு எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீங்கள் உருவாக்கிக்கிறீங்க. பிரச்சனை எல்லாத்தையும் நீங்களே இழுத்து போட்டுக்கிறீங்க. அதனால் இனிமே உங்களுடைய மனசை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனசு எந்த அளவுக்கு கலக்கம் இல்லாமல் ஒரு தெளிவடைஞ்சிருக்குதோ அப்போது அந்த அளவுக்கு உங்களுடைய தேக ஆரோக்கியமும் மேம்படும். ஸோ உங்களுடைய உடல்நல கோளாறுகளும் சரிப்படும். உங்களுக்கே உங்கள் மேலே ஏதாவது ஒரு நெகட்டிவான அப்ரோச் இருக்குனாலும் அது நாளடைவில் சரியாகிடும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஸோ உங்கள் மனசை நீங்கள் தெளிவாக வச்சுக்கோங்க. மனசில் நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் யோசிக்கணும். நல்ல விஷயங்களை மட்டும் என்ன அடுத்து செய்யலான்றதும் நீங்கள் பிளான் பண்ணணும். ஸோ கெட்ட விஷயங்களை நீங்கள் அறவே விட்டுறணும், தவிர்த்துடணும் அப்படின்றாரு. அப்போ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுடைய அழகும் வந்து மேம்படும். ஸோ உங்களுடைய அந்த முகத்துலேயும் ஒரு தேஜஸ் வந்து பிரகாசிக்கும். ஸோ இதுக்கு இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதையும் தாண்டி உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது சிக்கல்கள் வருது, இடையூறுகள் வருது, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது அப்படின்னா நீங்கள் Sikka Singaravelar முருகரை வந்து வழிபடுங்க, தரிசனம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி பிரச்சனையாக இருக்கோ, கலக்கமாக இருக்கோ மனசு, அப்பெல்லாம் Sikka Singaravelar ஐ மனசில் வந்து நினச்சிக்கோங்க. இதை இவரை நினச்சாலே போதும், உங்களுடைய பிரச்சனைகள், வரக்கூடிய அந்த இடையூறுகள், இடைஞ்சல்கள் எல்லா விஷயங்களையும் முருகர் தகர்த்தெறிஞ்சிருவார். ஆனால் அவர் சொன்ன மாதிரி நீங்கள் நடக்கணும், அவர் வழியில் நடக்கணும், அவர் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். இதற்கு நீங்கள் ரெடியாக இருந்தால் அவரும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுல ரெடியாக இருப்பார், எல்லாத்தையும் தீர்த்து வச்சிருவார். ஸோ எதுவும் உங்களை வந்து ரொம்ப அதிக அளவில் பாதிக்காது அப்படின்றதும் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் ஒன், உங்களுக்கான முருகர் மெசேஜ் பார்த்தீங்க. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். பைல் நம்பர் டூ, யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். பைல் நம்பர் டூ, உங்களுக்கான முருகர் கார்ட்ஸ். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகதோஷம் நீங்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு முருகர் சைட்லேருந்து உங்களுக்கு கைடன்ஸ் வருதுன்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து இருக்கிறத வச்சு திருப்தி ஆகணும் அப்படின்னு இருக்குது. நீங்கள் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படும் போது ஸோ இருக்கிற விஷயங்களையும் உங்களால் காப்பாற்றிக்க முடியாமல் போயிடும். இப்போ இருக்கிற நிதி நிலைமையாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற ஒரு வேலை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இப்போ என்ன ப்ரெசண்ட்டில் உங்களுக்கு இருக்குது அதை உங்களுக்கு கிடைச்ச ஒரு கிஃப்டாக ஒரு பிளெஸ்ஸிங்காக நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை சந்தோஷமாக நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க, அதோடு நீங்கள் கடந்து போகிறீங்க அப்படின்ற போது உங்களுக்கு நீங்கள் இழந்ததை கூட மீட்டெடுக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிறது பத்தலை, இன்னும் நான் அதிகமாக வந்து மேலே போகணும், இன்னும் நிறைய விஷயங்கள் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்காத விஷயங்களை பற்றி நீங்கள் யோசிக்கிறதாலையும் மன வருத்தத்தோடு இருக்கிறதாலையும் இல்லை அதை சார்ந்த ஒரு ஆக்ஷன்ஸ் மேற்கொள்றதாலையும் இருக்கிற விஷயங்களும் உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு நீங்கள் அப்போ என்ன பண்ணணும்னா இருக்கிறத வச்சு திருப்தி அடையணும். இது இப்போ இருக்கிறதே அது கூட மற்றவங்களுக்கு நிறைய பேருக்கு கிடைக்காம இருக்குது. ஸோ இதுவே எனக்கு கிடைச்ச ஒரு பிளெஸ்ஸிங், இதற்கு நான் நன்றி செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிராட்டிடியூடாக இருக்கணும், நன்றி உணர்வோடு இருக்கணும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. அதாவது உங்களுடைய கிரக தோஷத்தினால நீங்கள் அஃபெக்ட் ஆயிருந்தீங்கன்னா அதெல்லாம் சரியாகிறதுக்கு ப்ராக்டிக்கலாக இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இன்னொன்று, உங்களுடைய கிரகதோஷம் மொத்தமாக வந்து நீங்கணும், உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் எப்போவுமே ஒரு சுபிக்ஷம் இருக்கணும், ஒரு நிம்மதி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னதான் வந்து இதற்கான பரிகாரம் செஞ்சாலும் சரி, முருகர் கோவிலுக்கே போயிட்டு நீங்கள் இதற்கான வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை மேற்கொண்டாலும் சரி, ஆனால் ஒரு விஷயத்துக்கு அதெல்லாம் ஈடாகாது அப்படின்றத தகவலை முருகரே கொடுக்குறாரு. ஸோ அதுதான் உங்களுடைய அம்மாவினுடைய ஆசீர்வாதம். உங்கள் அம்மா கையால் நீங்கள் ஒரு ஆசீர்வாதம் எப்போவுமே வாங்குங்க. முடிஞ்சால் அவங்க மனசு கோணாமல் நடந்துக்கிறதே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்போட நிச்சயமாக உங்களுக்கு முருகருடைய ஆயிரம் திருத்தலங்களை தரிசித்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கே போனாலும், எந்த வேற ஒரு கண்ட்ரிக்கே போனாலும், அங்கே தான் இருந்தாலுமே கூட முருகருடைய அருள் உங்களுக்கு எப்படியாவது கிடைக்கும். அவருடைய காட்சி எந்த ரூபத்திலேயாவது உங்களால் வந்து பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய மேற்கொண்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லாமலே போயிடும். அண்ட் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த ஒரு இடத்தை கூட உங்களால் அடைய முடியும். உங்களுடைய லட்சியங்கள் கூட நிறைவேற்றிக்க முடியும், நிறைவேற்ற முடியும். ஸோ அப்போது நீங்கள் உங்களுடைய அம்மாவினுடைய மனது கோணாமலும் அண்ட் அம்மாவினுடைய பிளெஸ்ஸிங்ஸும் வாங்கணும். இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக கடைப்பிடிக்கணும். அண்ட் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக திருப்தியோடு வாழணும் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் டூ, உங்களுடைய கிரக தோஷம் நீங்கிறதுக்கு என்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத முருகர் தரக்கூடிய மெசேஜ் மூலயமா பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பைல் நம்பர் த்ரீ, உங்களுடைய கிரக தோஷம் நீங்கிறதுக்கு நீங்கள் என்ன விஷயங்களை மேற்கொள்ளணும் அப்படின்றது முருகர் சொல்கிறாரு, பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து அதாவது நிறைய கஷ்டங்கள் நீங்கள் பட்டிருப்பீங்க, நிறைய காயங்கள் அடைஞ்சிருப்பீங்க, நிறைய அடிமேல் அடி விழுந்திருக்கும். பட் அதெல்லாம் வந்து ஒரு டிப்ரெஷனாக உங்களோட மனசில் வந்து தங்கியிருக்கும். ஸோ இனிமேல் அந்த டிப்ரெஷன்ஸ்லாம் நீங்கள் கேரி ஓவர் பண்ணக்கூடாது. அதாவது பிரச்சனைகள் இல்லை மன வலி, மன வேதனை, இது எல்லாமே இதையே நீங்கள் சதா நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன ப்ராசஸ் நம்ம மேற்கொள்ளலாம் அப்படின்றத மட்டும்தான் நீங்கள் வந்து பார்க்கணும். உங்களுடைய கிரகதோஷம் உங்களை அஃபெக்ட் பண்ணுதுன்னா அது நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு சோகத்தில் இருக்கிறீங்க, ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறீங்க, உங்கள் மைண்டை வந்து எப்போவுமே ஒரு நெகட்டிவ் பேட்டர்ன், ஒரு சோகத்திலேயே வச்சுட்ருக்கீங்க. உங்களுடைய அந்த விஷயங்கள், அந்த கிரக தோஷமானது உங்களை மேற்கொண்டு அதிகமாக அஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போது அது இனிமே பண்ணாமல் இருக்க நீங்கள் எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். கடந்த கால கசப்பான நினைவுகள் எதையுமே யோசிக்க வேண்டாம். மேற்கொண்டு அதிலிருந்து வெளியேறதுக்கான ஒரு டைவர்ஷன், திருப்பு முனைகளை மட்டும் நீங்கள் யோசிங்க. ஒரு புத்துணர்ச்சியோடு இருங்க. நீங்கள் முருகர்கிட்ட வேண்டிக்கும் போது கூட எனக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடு முருகா, நல்ல ஒரு புதிய மனநிலையை கொடு, அப்படியான வேண்டுதல்கள் நீங்கள் மேற்கொள்ளும் போது நிச்சயமாக அந்த மனநிலை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு கைடன்ஸாக கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனப்பிணி, மன ரீதியாக பாதிப்புகளும் உடல் ரீதியான பாதிப்புகளும் இது ரெண்டுமே உங்களை விட்டு விலகணும்னா நீங்கள் டெய்லியும் முருகர் பேரை சொல்லி விபூதியை வந்து வச்சுக்கணும். ஸோ விபூதி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை விபூதியை ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு சிட்டிகை விபூதி போட்டு வச்சுட்டு முருகர்கிட்ட முருகர்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு அதை எடுத்து குடித்தாலுமே சரி, டெய்லியும் இந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ணும்போது மன ரீதியான உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் Marudamalai முருகரை வேண்டிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் வாழ்க்கையில் ஃபெயிலியர், சோகம் இதையே பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு இதை தாண்டி உங்களுக்கு அதிசயமான நல்ல விஷயங்களும் நடக்கும். இதுக்கு வந்து Marudamalai முருகர் உங்களுக்கு இந்த நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பாரு. அப்படி உங்கள் லைஃப்பில் அதிசயமான நிகழ்வுகள் நடந்தாலும் Marudamalai முருகரை போய் ஃபேமிலியாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இல்லை அது நடக்கிறதுக்கு கூட அதற்கு முன்னாடியே ஒரு நன்றி உணர்வை செலுத்துகிற விதமாக நீங்கள் Marudamalai முருகரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எது பண்ணாலுமே முன்பின் எந்த டைமில் பண்ணாலுமே உங்களுக்கு அந்த அதிசயங்கள் உங்கள் லைஃப்பில் நிச்சயமாக நடந்தே தீரும். அதாவது என் லைஃப்லேயும் இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதும் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் த்ரீ, உங்களுக்கான உங்கள் கிரக தோஷங்கள் நீங்கள் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத முருகர் மெசேஜ் மூலயமா நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
Taste Daily. Taste the Daily.